ஓம் சிவ சிவ ஓம். ஓம் கும் குருபயோ நமக. இறையருளும் குருவருளும் என்றென்றும் காப்பாக அமையுமாக. ஸ்ரீ ராமதூத ஆஞ்சநேயர் கவசம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ராம். ஓம் கம் கணபதையே காரியசித்தி குரு குரு நமக. ஏகதந்த எழில்முகத்தான் எந்தையாம் விநாயகனே, சித்தத்தில் நிலைத்திட்ட சிங்கார நாயகனே, என்னுயிரில் கலந்தே என்றென்றும் உறைபவனே, வேளமுகத்தோடு உறவாடி வினையறுக்கும் வித்தகனே, இரவும் பகலுமாய் எனையாளும் இறைமகனே, உன்னருள் வேண்டியே உந்தாள் பணிந்தேன். அஞ்சனா தேவியரின் திருமகனாம் ஆஞ்சநேயராம் அருளாளரின் கவசந்தனை ஆக்கிடவே கனிவுடனே அருளிடுவாய். எண்ணத்தில் இணைந்திருந்து எழுத்தாக உதித்திடுவாய். வழிகாட்டும் வள்ளலாக வார்த்தைகளை தந்திடுவாய். அடிபணிந்து வேண்டுகிறேன் ஆனைமகனே அருளிடுவாய். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் நித்ய சீதா புத்தாய ராமாய பரபிரம்மனே நமக. ஸ்ரீ ஹனுமத் ஸ்லோகம். அசாத்திய சாதக சுவாமி அசாத்திய தவஹிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாத்தய பிரபோ. ஓம் நமோ ஹனுமதே ருத்ரா வதராய சர்வசத்ரு சம்ஹாரணாய சர்வரோகராய சர்வ வசீகரனாய ராமதூதாய நமக. சிந்தூர திருமுகத்தான் சீர்மேவும் அருங்குணத்தான் அஞ்சனை திருமகனாம் ஆஞ்சநேய ராமபக்தனி திருவடிகள் சரணடைந்து திவ்யதாம் கவசந்தனை தினந்தோறும் ஓதிடவே திருவருளும் வாய்த்திடுமே. பகைமையுடன் பெரும்பிணிகள் பறந்தோடி மறைந்திடுமே. நினைத்த செயல் அனைத்தும் நிறைவுடனே மலர்ந்திடுமே. வளங்களோடு வல்லமையும் வாழ்வினில் சேர்ந்திடுமே. இல்லறமாம் நல்லறம் இதயத்தில் இனித்திடுமே. சொல்லிடும் சொல்லெல்லாம் சுவையூறி தித்திக்குமே. ரகுவம்ச ஸ்ரீராமரின் இணையற்ற பக்தனாம் ஆற்றலின் வடிவான ஆஞ்சநேயர் திருவருளால் அனைத்துமே வெற்றியாகி ஆனந்தம் நிலையாகுமே. ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஸ்ரீ ராமதூத ஜெய ஹனுமான். வருக வருக அஞ்சனா தேவியின் அருமை புதல்வர் ஆஞ்சநேயரே வருக. சென்ற திசை வென்று செயல் முடிக்கும் சரஞ்சீவி சீக்கிரம் வருக. சுசீந்திரமாம் பதியாளும் சொல்லின் செல்வர் துணையிருக்க வருக.
வானரகுல தோன்றலாம் வாகை சூடும் வாயுபுத்திரர் வாஞ்சையுடன் வருக. ரகுவம்ச ராமரின் இணையற்ற பக்தர் அருள் தரவே வருக. சீலமிகு ஸ்ரீராமரின் சிறிய திருவடியாம் திருவோங்கும் மாருதி தினம் தினம் வருக. ருத்ரனின் அருளோடு உதித்து வந்த அருட்சுடரோ உடனடியாய் வருக. ஸ்ரீராமருடன் சீதையை இதயத்தில் பதித்தோன் இவ்விடமே வருக. இலை அமுது மாலை சூடி இகபரம் அருள்வோன் இசைவுடன் வருக. அற்புத பேரொளியாம் ஆற்றலின் மன்னவன் விரைவுடனே வருக. ஆயிரம் கதிராடும் ஆதவனின் சீடரே அன்புடனே வருக. வடைமாலை சூடியே வையகம் அருள்வோன் வாரிதி தாண்டி வருக. மூலமாம் தாரகையில் முகிழ்ந்திட்ட மூர்த்தி முறைமையுடன் வருக. கதாயுதம் ஏந்தியே கர்மங்கள் முடிப்போன் கனிவுடனே வருக. மார்கழியில் உதித்தவராம் மாவீரர் மாருதி மாலை சூடி வருக. பாரெல்லாம் துயதுரைக்கும் பஞ்சமுக ஆஞ்சநேயர் பாங்குடனே வருக. ஆனந்தநாதா வருக வருக. ஆற்றலின் வடிவே வருக வருக. சுந்தரனே சுடர்மணியே வருக வருக. ஸ்ரீராம பக்தரே வருக வருக. ஸ்ரீராம தூதரே வருக வருக. ஸ்ரீராம வாகனரே வருக வருக. ஸ்ரீராமதாசரே வருக வருக. சத்திய விரதரே வருக வருக. உத்தம சீலரே வருக வருக. பாலரூப ஆஞ்சநேயரே வருக வருக. மகா ஆஞ்சநேயரே வருக வருக. பக்த ஆஞ்சநேயரே வருக வருக. மாவீர ஆஞ்சநேயரே வருக வருக. விஸ்வரூப ஆஞ்சநேயரே வருக வருக. ராமபக்த ஹனுமானே வருக வருக. சீதாராம ஆஞ்சநேயரே வருக வருக. வருக வருக வளர்மேனி நாயகா வருக வருக. வருக வருக வந்தன்னை காக்க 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 கனிவுடன் காக்க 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 அருள் தந்து காக்க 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 தயவுடன் காக்க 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 ஆஞ்சநேயர் காக்க. கிழக்கு திசைதனில் கிழக்கு முக ஹனுமான் காக்க. தெற்கு திசையினில் தெற்கு முக நரசிம்மர் காக்க. மேற்கு திசைதனில் மேற்கு முக கருடாழ்வார் காக்க. வடதிசை தன்னில் வடக்கு முக வராகர் காக்க. ஆகாய பரப்பினில் மேல்முக ஹயக்ரீவர் காக்க. மண்ணின் தரையில் மாவீரர் மாருதி காக்க. திசையெல்லாம் என்னை பஞ்சமுக ஆஞ்சநேயர் காக்க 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 கதாயுதன் காக்க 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 ஆஞ்சநேயர் காக்க. என் உயிர் தன்னை என் குணத்தார் காக்க. எந்தன் சிரசை ஏந்தலாம் மாருதி காக்க. அடியேன் வதனம் ஆஞ்சநேயர் காக்க. நீரணியும் நெற்றியை நிமலனவனே காக்க. கண்கள் இரண்டையும் கதாயுதன் காக்க. காக்க காக்க கதாயுதன் காக்க. காக்க காக்க ஆஞ்சநேயர் காக்க. என் இரு நாசியை எழில்முகத்தான் காக்க. இரு செவி தன்னை ராமதாசன் காக்க. வாயோடு பற்களை வளர்மேனி வீரன் காக்க. நாவினில் உறைந்து நற்றமிழ் தந்து கலைமகள் காக்க. கன்னங்கள் இரண்டையும் கலைவாகன் மைந்தன் காக்க. காக்க காக்க கதாயுதன் காக்க. காக்க காக்க ஆஞ்சநேயர் காக்க. பிடரியாம் புறங்கழுத்தை பீமனின் முன்னவன் காக்க. அடியேன் கழுத்தை வீர ஹனுமான் காக்க. எந்தன் மார்பை எந்தையாம் மாருதி காக்க. இருதோள் தன்னை ராமதூதர் காக்க. அகண்டதாம் முதுகை ஆற்றல் வேந்தன் காக்க. காக்க காக்க கதாயுதன் காக்க. காக்க காக்க ஆஞ்சநேயர் காக்க. கரங்கள் இரண்டையும் காருண்ய வள்ளல் காக்க. முன்கைகள் இரண்டையும் மூலமாம் தாரகையில் முன்னுதித்தோன் காக்க. பின்கைகள் இரண்டையும் பிரம்மாச்சாரிய விரதன் காக்க. கைவிரல்கள் அனைத்தையும் கர்மயோகி காக்க. நீண்டதாம் வயிற்றை நித்திய சத்தியன் காக்க. காக்க காக்க கதாயுதன் காக்க. காக்க காக்க ஆஞ்சநேயர் காக்க. நாபிக் கமலம் தன்னை நாகவள்ளி மாலை சூடியோன் காக்க. சிற்றிடை தன்னை சிறிய திருவடி காக்க. ஆண் பெண் குறிகளை ஆனந்தநாதன் காக்க. பிருட்டங்கள் இரண்டையும் பவித்திர நாயகன் காக்க. வட்ட குதத்தை வஜ்ரதேகன் காக்க. காக்க காக்க கதாயுதன் காக்க. காக்க காக்க ஆஞ்சநேயர் காக்க. தொடைகள் இரண்டையும் தூயவன் மாருதி காக்க. முழங்கால் இரண்டையும் மங்கள ரூபன் காக்க. கணைக்கால் இரண்டை கதிரவனின் சீடர் காக்க. குதிக்கால் இரண்டை கேசரி மைந்தன் காக்க. பாதங்கள் இரண்டையும் ராமபக்தர் காக்க. காக்க காக்க கதாயுதன் காக்க. காக்க காக்க ஆஞ்சநேயர் காக்க. கால்களின் விரல்களை விண்ணளந்த வீரன் காக்க. மூலாதாரமாம் தன்னை மார்கழியில் மலர்ந்தோன் காக்க. சுவாதிஷ்டானம் தன்னை சுந்தரகாண்ட நாயகன் காக்க. மணிபூரகம் தன்னை மனோவேகன் காக்க. அநாகதமாம் ஆதாரத்தை அஞ்சனை மைந்தன் காக்க. காக்க காக்க கதாயுதன் காக்க. காக்க காக்க ஆஞ்சநேயர் காக்க. விசுத்தியாம் ஆதாரத்தை வெற்றி வீரன் காக்க. ஆஞ்ஞாவாம் ஆதாரத்தை அறம் காத்த அனுமான் காக்க. சகசரதலம் தன்னை சஞ்சீவி மலை சுமந்தோன் காக்க. சித்தத்தை என்னாலும் சீதாராம ஆஞ்சநேயர் காக்க. என்னாலும் எம்மை எம்பெருமான் பக்தர் காக்க. காக்க காக்க கதாயுதன் காக்க. காக்க காக்க ஆஞ்சநேயர் காக்க.
துன்பங்கள் போக்கியே தூயவனாம் அனுமான் காக்க. பகல் வேளை தன்னில் பாலரூப ஆஞ்சநேயர் காக்க. மாலை பொழுதில் மகாவீரன் மாருதி காக்க. ஏமத்தில் சாமத்தில் எனையாளும் சொல்லின் செல்வர் காக்க. என்றும் என்னை எழில்முகத்து ஏந்தல் காக்க. காக்க காக்க கதாயுதன் காக்க. காக்க காக்க ஆஞ்சநேயர் காக்க. மனைவியோடு மணாளனை மங்கள ரூபன் காக்க. மக்களோடு வம்சத்தை மார்கழியில் மலர்ந்தோன் காக்க. உற்றார் உறவினரை பொன்னிற நிறத்தோன் காக்க. உற்றதான நண்பர்களை குன்றனவே நின்ற கூர்மதி அனுமான் காக்க. நாளும் கோளும் நலந்தந்து காக்க. பஞ்சபூதங்கள் பரிவுடன் காக்க. காக்க காக்க கதாயுதன் காக்க. காக்க காக்க ஆஞ்சநேயர் காக்க. அனைத்தான விதிகளும் அடியோடு அகன்றிட, அபாயம் எதுவும் அண்டாமல் விலகிட, அச்சங்கள் யாவும் அஞ்சியே நீங்கிட, இல்லாமை என்பதே இல்லாமல் போய்விட, இனிமையும் மகிழ்வும் என் வாழ்வில் தங்கிட, என்றுமே என் மனதில் நிம்மதி நிலைவிட, கற்பவை அனைத்தும் கருத்தினில் பதிந்திட, வாய்மொழி யாவையும் வாய்மையாய் திகழ்ந்திட, நட்பும் சுற்றமும் நெஞ்சத்தில் நிலைத்திட, பேய்கள் பிசாசுகளோடு பெரும்பகைகள் ஒளிந்திட, நிலையில்லா வாழ்வினில் நிமலனையே நினைத்திட, கோபம் பாபம் சாபம் நீங்கி நல்வாழ்வு ஓங்கிட, பிறவா பெருவரம் அடியேனுக்கு வாய்த்திட, என்றென்றும் உன்னை மறவாது இருந்திட, உற்றவரம் எனக்களித்து உறவாக நீ இருந்து உலகாளும் ஆஞ்சநேய பிரபுவே காக்க காக்க கருணையுடன் காக்க. உறுதுணையாய் உடனிருந்து உள்ளொளி பரப்பி காக்க காக்க எனையாளும் இறைவா காக்க. காக்க காக்க எந்தையாம் அனுமானே காக்க. வாழ்க வாழ்க அஞ்சனை மைந்தராம் ஆஞ்சநேயர் வாழ்க. குணங்கள் பொழியும் அறிஞராம் அனுமான் வாழ்க. வளர்மேனி கொண்ட வானரத் தலைவர் வாழ்க. சொல்லின் செல்வராம் சுந்தரன் வாழ்க. சென்ற திசை வென்றிடும் சிரஞ்சீவி வாழ்க. வாழ்க வாழ்க வாஞ்சையுடன் அருள்பொழியும் வாயுபுத்திரர் வாழ்க. ரகுவம்ச ஸ்ரீராமரின் ஈடில்லா பக்தர் வாழ்க. ஸ்ரீராமர் வாகனராம் சிறிய திருவடியே வாழ்க. அரணாராம் சிவனாரின் அருள்தனை பெற்ற ஆஞ்சநேயர் வாழ்க. நாகவள்ளி மாலை சூடி நாளெல்லாம் அருள்வோன் வாழ்க. வாழ்க வாழ்க ஆதவனின் சீடராம் பேராற்றல் பெருந்தனத்தான் வாழ்க. வடைமாலை சூடி வந்து வாழ்விக்கும் வள்ளல் வாழ்க. மாதமாம் மார்கழியில் மண்ணகத்தில் அவதரித்த மன்னவரே வாழ்க. மூலமாம் தாரகையில் முகிழ்ந்திட்ட மூர்த்தி வாழ்க. கதாயுதம் ஏந்தியே களம் கண்ட கொற்றவன் வாழ்க. வாழ்க வாழ்க பகைவென்று அருள்பொழியும் பஞ்சமுக ஆஞ்சநேயரே வாழ்க. சக்தி விரதராம் உத்தம சீலர் வாழ்க.
பாரெல்லாம் துதித்திடும் பாலரூப ஆஞ்சநேயர் வாழ்க. மண்ணகத்தை காத்திடும் மகா ஆஞ்சநேயர் வாழ்க. பக்தர்களின் நலம் காக்கும் பக்த ஆஞ்சநேயர் வாழ்க. வாழ்க வாழ்க மாசில்லா குணத்தோன் மாவீர ஆஞ்சநேயர் வாழ்க. வினை முடித்து வாழ்வளிக்கும் விஸ்வரூப ஆஞ்சநேயர் வாழ்க. சர்வமும் வென்றிடும் சதுர்புஜ ஆஞ்சநேயர் வாழ்க. வஞ்சனைகள் வீழ்த்திடும் பஞ்சமுக ஆஞ்சநேயர் வாழ்க. சிந்தைதனில் வீற்றிருக்கும் சீதாராம ஆஞ்சநேயர் வாழ்க வாழ்க. ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேயரே போற்றி. ஓம் ஸ்ரீ அஞ்சனாதேவி மைந்தா போற்றி. ஓம் ஸ்ரீ ஹனுமந்தா போற்றி. ஓம் ஸ்ரீ வாயுபுத்ரா போற்றி. ஓம் ஸ்ரீ நித்திய சரஞ்சீவியே போற்றி. ஓம் ஸ்ரீ ராமபக்தரே போற்றி. ஓம் ஸ்ரீ ராமதூதரே போற்றி. ஓம் ஸ்ரீ ராமபாகனரே போற்றி. ஓம் ஸ்ரீ சிறியதிர்வடியே போற்றி. ஓம் ஸ்ரீ கேசரி மைந்தா போற்றி. ஓம் ஸ்ரீ மாவீர மாருதியே போற்றி. ஓம் ஸ்ரீ சொல்லின் செல்வரே போற்றி. ஓம் ஸ்ரீ பவித்திர நாயகா போற்றி. ஓம் ஸ்ரீ ராமதாசரே போற்றி. ஓம் ஸ்ரீ மங்கள ரூபா போற்றி. ஓம் ஸ்ரீ தவயோகியே போற்றி. ஓம் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயரே போற்றி. ஓம் ஸ்ரீ சீதாராம ஆஞ்சநேயரே போற்றி போற்றி போற்றி. சரணம் சரணம் ஆஞ்சநேய பிரபுவே சரணம். அஞ்சனையின் புதல்வா சரணம். மாருதியாம் மன்னவனே சரணம். பஞ்சமுகத்தோனே சரணம். ஸ்ரீராம பக்தரே சரணம். சரஞ்சீவியாய் நிலைத்தவரே சரணம். சொல்லின் செல்வரே சரணம். சரணம் சரணம் ஸ்ரீ சீதாராம ஆஞ்சநேயரே சரணம் சரணம் சரணம். ஓம் நமோ ஹனுமதே ருத்ரவதராய ஆத்தியாத்மிக ஆதி தெய்வீக ஆதி பௌதீக தாபத்ராய நிவாரணாய ராமதூதாய நமக. ஸ்ரீராம் ராம் ராம், ஸ்ரீராம் ஜெய ராம், ஜெய ஜெய ராம் ராம். வாழ்க வளமுடன்.